மறைந்தும் நம் நெஞ்சில் நிறைந்திருக்கக்கூடிய எங்கள் அன்பு தோழர் பெருமைக்குரிய ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய நினைவேந்தல் படத்திறப்பு நிகழ்ச்சியினுடைய தலைவர், கழகத்தினுடைய காப்பாளர் அருமை நண்பர் பழனி பிள்ளையன் தோழருடைய படத்தை திறந்து வைத்து நினைவுரையாற்றி இருக்கக்கூடிய பெரியார் பெருந்தொண்டர், இயக்கத்தினுடைய அறக்கட்டளை தலைவர், நிர்வாக குழுவினுடைய தலைவர் காசா அவர்களே, திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் அருமை நண்பர் தாசே மணி அவர்களே, ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி அவருடைய அருமை நண்பர், இன்னொரு கழகத்தினுடைய காப்பாளர் கவிஞர் சி சுப்பிரமணியம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு நினைவுரையாற்றி இருக்கக்கூடிய பெரியார் பெருந்தொண்டர் ஜவஹர், கானா பாலு, சவுந்தரராஜன், வானவில், நம்முடைய பெருமைக்குரிய மருத்துவர் ஐயா அவர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், தாய்மார்கள் ஆகிய உங்கள் அனைவருக்கும் பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவிக்கிறேன். ஒரு துயரமான நிகழ்விலே நாம் பங்கேற்றிருந்தாலும் இறப்பு என்பது தவிர்க்க முடியாததாக இருக்கிறது என்பதையும் நாம் ஏற்றுக்கொண்டுதான் கூடியிருக்கிறோம். ஒரு மனிதன் பிறப்பவன் இன்னொரு நாள் இறந்தே தீர வேண்டும். அந்த இறப்புக்கான இடைவெளி என்பது முதுமையின் காரணமாக ஒரு 90 வயதிலே, 95 வயதிலே ஒருவர் இறக்கும் பொழுது அந்த இறப்பை நாம் ஏற்றுக்கொள்கிறோம், நம்முடைய மனம் ஏற்றுக்கொள்கிறது, சமாதானம் அடைகிறோம். இதற்கு மேல் அவர் இருந்து என்ன செய்ய போகிறார், வயது முதிர்ந்து விட்டது என்று. ஆனா இன்னும் நீண்ட காலம் வாழக்கூடியவர். 70 வயது என்பது பெரிய வயது அல்ல. இன்றைக்கு 90 தாண்டினால்தான் இன்றைக்கு கொஞ்சம் கஷ்டமாக உணரக்கூடிய காலம். அப்ப நம்மோட நல்ல நிலையில இருந்து கொண்டு, பேசிக்கொண்டு, நடைமாடிக்கொண்டு, இயக்க பணிகளை ஆற்றிக்கொண்டு, குடும்ப நலனை பேணி பாதுகாத்து, உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஊராருக்கும் உதவக்கூடிய மன வலிமையோடும் உடல் வலிமையோடும் வாழ்ந்து கொண்டிருந்த ஒருவர் நோய் தாக்குதல் காரணமாக நம்மை விட்டு பிரிவது என்பது நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு பேரிழப்பாகும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய நோய்களிலே கடந்த காலத்தில் ஒரு மாரடைப்பு என்பது ரொம்ப கஷ்டமாகவும் அதிக செலவு பிடிக்கக்கூடிய ஒரு நோயாகவும் இருந்தது. இப்பொழுது இருக்கக்கூடிய நோய் இன்னும் கூடுதல் செலவு, இன்னும் கூடுதல் சிரமம் அந்த நோய் தாக்கப்பட்டவர்கள். ஆனா அந்த சிரமம் கூட இல்லாமல் எங்கள் தோழர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மரித்து போனார்கள். அந்த வகையிலே அவருடைய வாழ்வினையர், அவருடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், சகோதரர்கள், குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் இவரை போன்றவர்கள் இழப்பு என்பது தாங்கிக் கொள்ள முடியாத ஒன்று. காரணம், சாதாரண மனிதர்களுக்கும் பெரியார் தொண்டர்களுக்கும் பெரிய வேறுபாடு உண்டு. சாதாரண மனிதர்களிலே பெரும்பாலோர் தன் பெண்டு தன் பிள்ளை தன் சுற்றம் என்ற சுருங்கிய உள்ளத்தோடு வாழ்வார்கள். சிலர் விரிந்த உள்ளத்தோடும் இருப்பார்கள். ஆனா பெரியார் தொண்டராக ஒருவர் தன்னை ஆக்கிக் கொள்ளுகிறார், மாற்றிக் கொள்ளுகிறார் என்று எடுத்துக்கொண்டால் அவர் ஒரு சிறந்த மனிதநேயராக இருப்பார், பலருக்கு உதவக்கூடியவராக இருப்பார், பிறருக்காக கஷ்ட நஷ்டங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருப்பார். அப்ப சமுதாயம் சார்ந்த ஒரு இழப்பு ஒரு பெரியார் தொண்டருடைய இழப்பு. தனி மனித இழப்பு அந்த குடும்பம் சார்ந்ததாக இருக்கும். ஆனா பெரியார் தொண்டருடைய இழப்பு என்பது சமுதாயம் சார்ந்தது. சமுதாயத்துக்கே அது ஒரு சிரமத்தை கொடுக்கும், அதாவது இழப்பை தரக்கூடியதாக இருக்கும். இங்கே நம்முடைய சகோதரர் தாசிய மணி சொல்லுகிற போது சொன்னார், விடுதலை புலிகளுக்கு ஒரு பாதுகாப்பு கேந்திரமாக இவருடைய இல்லம் இருந்தது. காவல்துறையினுடைய கட்டுப்பாடற்ற அந்த சோதனைக்கெல்லாம் இந்த இல்லம் உள்ளாக்கப்பட்டது. அதை பற்றியெல்லாம் கவலை எடுத்துக்கொள்ளக்கூடியவர் அல்ல கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் என்று சொன்னார்கள். அப்ப அதுக்கு ஒரு துணிச்சல் வேண்டும். அப்ப அந்த துணிச்சலை பெற்ற ஒரு வீரரை நாம் இன்றைக்கு இழந்திருக்கிறோம். அப்ப இந்த இழப்பு எங்கள் இயக்கத்திற்கு, இந்த சமூகத்திற்கு ஒரு பேரிழப்பு. அதனால்தான் அவர் உடல்நலம் குன்றி மருத்துவமனையிலே இருந்த பொழுது எங்கள் தலைவர் அவர்கள் அவரிடத்திலே, அவருக்கு 92 வயது, ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களுக்கு இந்த 92 வயதிலே தன்னுடைய தோழர்களிலே கிருஷ்ணமூர்த்தி போன்றவங்கெல்லாம் ஒரு தலகர்த்தர்களாக விளங்கியவர்கள். ஒரு இராணுவ பிரிவிலே, இராணுவ படையிலே ஒரு சாதாரண வீரருக்கும் அதை வழிநடத்தக்கூடிய தளபதிகளுக்கும் வித்தியாசம் உண்டு. அப்ப ஒரு தளபதி மாதிரி ஒரு தகுதி மிக்க ஒரு தோழரை உருவாக்குவதற்கு பல கோடி செலவு செய்யணும், பல லட்சம் செலவு செய்யணும். அதற்காக அந்த இயக்கம் பல அளவிற்கு விலை கொடுக்கணும். அப்ப கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்கள் ஒரு தளபதி தலகர்த்தராக இருந்த நிலையிலே அவரை போன்ற ஒருவரை நாங்கள் மீண்டும் பெறுவதற்கு இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆகிறது என்று சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இயக்கத்தை, இயக்க நலனை, இயக்க தோழர்களுடைய நலனை தன்னுடைய நலனாக கருதி உழைக்கக்கூடிய உத்தம தோழர்களிலே ஒரு சிறந்த வழிகாட்டியை போன்றவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். எனக்கெல்லாம் பெருமையாக இருக்கும். நான் மாணவர் பருவம் தொட்டு என் வயதை ஒத்தவர் தான் அவர், என்னுடைய வயதை ஒத்தவர் தான் சுப்பிரமணியன், இது ஐயா பிள்ளையன் அவர்கள். இவங்களை பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கு. என்ன காரணம்னா, இவங்க தமிழ்நாட்டிலே எந்த ஊரிலே இயக்க நிகழ்வாக இருந்தாலும் அதிலே கலந்து கொள்ள வருகிற பொழுது அந்த முதல்ல 10 பேராக வந்திருக்கிறார்கள், அப்புறம் 5 பேராக வந்திருக்கிறார்கள், நான் ஒன்று ஒன்றாக குறைந்து கொண்டே போகிறது. அப்ப அந்த இன்றைக்கு கூட ஒரு படத்தை அவருடைய வீட்டிலே, பிள்ளைகள் வீட்டிலே பார்த்து, அந்த படத்திலே இன்னும் எத்தனை பேர் இருக்கிறீர்கள், எத்தனை பேர் மரித்து போயிருக்கிறார்கள். நம்முடைய காலம் ஒரு 20-30 ஆண்டு காலத்துக்குள்ளாக எவ்வளவு பேரை இழந்திருக்கிறோம். அப்ப அந்த இழப்பு, அதிலே அவரோடு நாம் பழகியது, அவருடைய மனப்பான்மை, அவருடைய தொண்டு உள்ளம், இதையெல்லாம் நாம் பார்க்கிற பொழுது, அந்த உணர்வுகள் எல்லாம் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுகிற பொழுது, அந்த உணர்வுகளால் உந்தப்படுகிற பொழுது, நமக்கே சங்கடமா இருக்கும் பொழுது, அவரோடு குடும்பம் நடத்தி அவருடைய சுகதுக்கத்திலே பங்கேற்று அவரோடு பின்னி பிணைந்து வாழ்ந்த அம்மையாருக்கு எவ்வளவு பெரிய இழப்பா இருக்கும். யாராலும் ஆறுதல் சொல்ல முடியாது, அந்த பிள்ளைகளுக்கு ஆறுதல் சொல்ல முடியாது. நான் காலையில் வந்ததிலிருந்து அவர் எங்க தோழர் பிள்ளையண்ணன் சுப்பிரமணியம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இறப்பு நிகழ்ச்சியில நிறைய சிக்கல் இருக்கும், உடன் பிறந்தவர்கள், சம்பந்தமே இல்லாத உறவினர்கள், அந்த உறவு என்ற அடிப்படையை வைத்துக் கொண்டு இந்த கொள்கைக்கு மாறாக ஒரு கொள்கை குன்றாக விளங்கிய தோழருடைய இறப்பை கூட கொச்சைப்படுத்தி விடுவார்கள், சடங்கு சம்பிரதாயத்தை நுழைத்து விடுவார்கள், ஒரு விளக்கு வைத்து விடுவார்கள், நெற்றியிலே நெற்றி குறியிட்டு விடுவார்கள். நாங்க வருவதற்குள்ளாகவே அது நடந்துரும். நாம தோழர் சில நேரங்களே வருவதற்கு தாமதமாக்கி விடும், அதற்குள்ளாகவே இதெல்லாம் செய்து வைத்து விடுவோம். அப்புறம் வந்து நாம சண்டை போடணும், அவங்களோட போராடணும், இப்படிலாம் இருக்கும். ஆனா கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய இறப்பை அவருடைய வாழ்வினையரும் அந்த பிள்ளைகளும் அவர்களும் சிறந்த கொள்கையாளர்களாக இருந்து வாழ்ந்ததற்கு அடையாளமாக எந்தவித கொள்கை முரணான சடங்கு சம்பிரதாயங்களும் அவருடைய இறப்பு நிகழ்விலே இருந்துவிடக் கூடாது என்பதிலே அக்கறையோடு இருந்தார்கள். எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள் என்று சொன்ன பொழுது, இன்றைக்கு வந்து பார்க்கும்பொழுது அந்த பிள்ளைகள் அந்த கருப்பு உடையோடு அவர்கள் அதை போட்டுக்கொண்டு தான் அப்பாவுக்கு செய்யக்கூடிய ஒரு கடமையாக கருதி அந்த பிள்ளைகள் விளங்கிய காட்சியெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ஒரு ஆளுமைக்குரிய தோழராக, ஒரு சிறந்த கொள்கையாளராக, 100க்கு 100 பெரியார் தொண்டராக கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்ப இப்படிப்பட்ட தோழருடைய இழப்பு சமுதாயம் சார்ந்த இழப்பு, இந்த நாட்டுக்கு இழப்பு. தெரியாது. இன்னைக்கு அரசியல்வாதிகள் என்றால் படாடோபம் காட்டிக் கொள்வார்கள், பந்தா பண்ணி கொள்வார்கள், ஆ ஓ என்றெல்லாம் இருப்பார்கள். ஆனா பெரியார் தொண்டன் அவர் இந்த சட்டையே எங்களுக்கு மிடுக்கை தரும் தவிர பாக்குறவங்களுக்கு மிடுக்கை தருமா என்று சொல்ல முடியாது. என்ன, ஒரு அரசியல்வாதி அவர் வெள்ளை சட்டை போட்டுக்கொண்டு உள்ளே பையிலே வைத்திருக்கக்கூடிய பணம் எவ்வளவுன்னு வெளியில தெரியணும், அவர் எந்த இயக்கத்தை சேர்ந்தவர், யாரை பின்பற்றக்கூடியவர் என்பதை வெளிப்படணும். அதற்கான அந்த இதெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே துணிக்கே பேர் எப்படி எழுதி வைக்கிறான்னா மினிஸ்டர் காட்டன்றான். சாதாரண மக்கள் அணியக்கூடிய காட்டன் இல்லை இது, அமைச்சர்மார்கள் அணிந்து கொள்ளக்கூடியது என்று சொல்றான். சட்டைக்கே பேரு, வேட்டிக்கு பேர் அப்படி சொல்றான். ஆனா பெரியார் தொண்டர்கள் எளிமையாக வாழக்கூடியவர்கள். அப்படி எளிமையா தான் இருப்பார். ஒரு ஆசிரியர் போன்று தெரிய மாட்டார் கிருஷ்ணமூர்த்தி. ஏதோ ஒரு கிராமப்புறத்தை சேர்ந்த ஒரு மனிதர் என்பதாகத்தான் தோன்றும் அவர். அப்ப இவங்க இப்படி வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபு என்று சொல்லக்கூடிய விதத்திலே 5 பேரா வந்தவங்க இன்னைக்கு 4 ஆச்சுன்னா 4 3 ஆகும் பொழுது எங்களுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய அந்த உணர்ச்சி மேலிடுகிறது என்று நினைத்து பார்க்கிறோம். அதுவும் பெரியார் ஐயா சொன்னதை இங்க எல்லாம் ஜாவகர் கூட சொன்னாரு, வானவில்லாம் சொன்னார். பெரியார் ஐயா வந்து ஒரு மனிதனை எப்படி தீர்மானிக்கிறது, நல்ல சாவு கெட்ட சாவுன்னு எதை சொல்லுவோம்? இப்ப நாம சாதாரணமா பேசிக்குவோம், ஒருத்தர் மாரடைப்பு வந்து திடீர்னு இறந்துட்டா நல்ல சாவு பரவாயில்ல. ஆனா சில பேர் 1 வருஷம் 6 மாசம் 2 வருஷம் இழுத்துக்கிட்டு இருப்பாங்க. அது ரொம்ப உடன் இருக்கக்கூடிய நெருக்கமான உறவினர்களுக்கு கூட கஷ்டத்தை தரும். இவர் என்ன இவ்வளவு தொந்தரவா இருக்குன்னு நினைப்பாங்க. இதெல்லாம் இருக்கும். ஆனா அது மாதிரிலாம் இல்லாம ஒருத்தர் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது, நல்லா பேசி கொண்டிருக்கும் பொழுது, நடை உடை பாவனை எல்லாம் இருக்கும் பொழுது பிறருடைய உதவியை பெரிதும் ஏற்காத நிலையிலே ஒருவர் மரித்து போகிறார் என்றால் அது நல்ல சாவாக கருதுகிறோம் நாம். ஆனா பெரியார் ஐயா என்ன சொல்றாருன்னா, ஒரு சாவு செய்தி வருகிறது, இன்னார் இறந்துட்டாங்கன்னு செய்தி வரும் பொழுது, ஐயோ அவரா இறந்து விட்டார், அவர் இன்னும் கொஞ்ச காலம் இருந்திருந்தால் இன்னும் அந்த ஊருக்கு நன்மை, அந்த குடும்பத்துக்கு நன்மை, ரொம்ப நல்ல மனிதனாச்சே, அவரா இறந்துட்டார்னு சொன்னா அவர் நல்ல சாவுக்கு சமமானது. சில பேர் இறந்து விட்டார் என்று செய்தி வரும்பொழுது இவெல்லாம் எப்பயே செத்துருக்கணும், மனால் இருந்து இந்த ஊருக்கு எவ்வளவு பெரிய கேட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தான் படுபாவி பையன் அப்படின்னு சொன்னா அது கெட்ட சாவு. கிருஷ்ணமூர்த்தி அவர்களை பொறுத்த அளவில் மக்களுக்காக உழைப்பதை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். பெரியார் வந்து மனித வாழ்க்கை என்பது பிறருக்கு தொண்டு செய்வதுதான். பிறருக்கு தொண்டு செய்யாத அந்த வாழ்க்கை மிருக வாழ்க்கைக்கு சமம் என்று சொல்லுவார். இப்ப நாங்க கூட வேடிக்கை சொல்வது உண்டு, திராவிடர் கழகம் என்ன செய்கிறது, என்ன செய்திருக்கிறீர்கள் என்று யாராவது கேட்டா, எங்கள் இயக்கத்திலே சேர்ந்தவர்களை மனிதர்களாக வாழ வைக்கிறோம். மனிதர்களாக வாழ்வதற்கான வகையை எங்கள் இயக்கம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அவன் விலங்கா மாறாம அவனை நல்வழிப்படுத்தணும். இதெல்லாம் பெரியார் இயக்கத்திற்கு, பெரியார் தொண்டர்களுக்கு உள்ள ஒரு கௌரவம். இதையெல்லாம் செய்கிறோம். ஆனா இந்த இயக்கத்திலே சேராதவர் அதுக்காக நம்ம விலங்குன்னு சொல்லிவிட முடியாது. அவங்க எப்படி வேணா இருக்கலாம். இதே சேலத்தை சேர்ந்த ஒரு கவிஞர் தான் சொன்னார், ஒரு பெரியார் தொண்டனுக்கு உள்ள 5 பண்பு நலனை சொல்லுகிற பொழுது, பற்றற்ற உள்ளம், பகை கெஞ்சா பேராண்மை, வற்றாத தன்மான உணர்ச்சி, உள்ள உறுதி, சிறந்த கடப்பாடு. இந்த அஞ்சும் பெரியார் தொண்டருக்கு இலக்கணம். பற்றற்ற உள்ளம் இருக்கணும். பற்றற்ற உள்ளம் என்று சொன்னால் குடும்ப பற்று, மொழி பற்று, இனப்பற்று அப்படின்னு இல்லை. பொதுவா தன்னலம் என்ற அந்த பற்றற்று பொதுநலம் என்ற பற்று கூடி ஒரு மனிதன் வாழ்வது, அதுதான் பற்றற்ற உள்ளம். பகைக்கு அஞ்சாத பேராண்மை. அவ்வளவு காவல்துறை அதிகாரிகள் வந்திருக்கும் பொழுது நாற்காலியை எடுத்து போடும் பொழுது சில பேர் நினைச்சிருப்பாங்க, அந்த அதிகாரிகளுக்கு போட்டா ஏதாவது கொஞ்சம் விசாரணையிலே ஒரு சிறு நமக்கு ஆதரவா வராதான்னு நினைக்கிறவங்க தான் அதிகம் பேர் இருக்கான். ஆனா இவரு நம்ம வீட்டுல நம்ம அப்பா அம்மா நிக்கிறதா, அவன் வரான் அவன் வேலையை பார்க்கட்டும், அதுக்கு என்ன இருக்கு, நம்ம அப்பா அம்மா உட்கார வைக்கணும்னு சொல்லி நாற்காலி எடுத்து போட்டார்னா அதுதான் அந்த வீர உணர்ச்சி. சரி, இப்படி இவர்களை தங்க வைக்கிற காரணத்தால் நாளைக்கு நமக்கு பிரச்சனை வரும், சிக்கல் வரலாம், விசாரணைகள் வரலாம், அதை பற்றி கவலைப்படாமல் அதை ஏற்றுக்கொண்டார் பாரு. அதுதான் அந்த பகை கெஞ்சா பேராண்மை. பற்றாத தன்மான உணர்ச்சி. எந்த ஒன்றிலும் மானம் பாராத தொண்டு என்றாலும் கூட அந்த தன்மான உணர்ச்சியை மக்களுடைய உள்ளத்திலே ஏற்றுவதற்காக, உருவாக்குவதற்காக அயராது உழைக்கக்கூடிய அந்த உணர்ச்சி பற்றாத தன்மான உணர்ச்சி. அது மாதிரி கற்றற்கு உரிய கடப்பாடு, கற்றற்கு அரிய கடப்பாடு என்று எடுத்துக்கொள்ளலாம், உரிய கடப்பாடு என்று எடுத்துக்கொள்ளலாம். கடமை வீரராக வாழ்வது, உள்ள உறுதி, அந்த உள்ள உறுதி, இந்த அஞ்சும் தான் ஒரு பெரியார் தொண்டருக்கு இலக்கணம். ஒரு சாதாரண ஒரு கவிஞர், சேலத்தை சேர்ந்த மறைந்த முனுசாமி அவர்கள் புரட்சி கவிஞரால் நடத்தப்பட்ட குயில் ஏட்டிலே எழுதி அது ஒரு எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கருத்தாக்கம். அப்படிப்பட்ட இலக்கணத்துக்கு முழுவதும் பொருந்தக்கூடியவராக ஐயா கிருஷ்ணமூர்த்தி இருந்தார். அப்ப நேற்று இருந்தார், இன்று இல்லை என்ற பெருமை உடைத்து உலகு என்று வள்ளுவர் சொல்லுவார். நேற்று வரைக்கும் இருந்தார், பேசிக் கொண்டிருந்தார். 31ஆம் தேதி அவர் மறைகிறார்னா 30ஆம் தேதி வரைக்கும் பேசிக் கொண்டிருந்திருப்பார். எல்லோரோடும் பார்த்திருப்பாரு, பார்க்கக்கூடிய உணர்ச்சி இருந்தது. அப்ப அவரு இன்னைக்கு இல்லை.
இன்றைக்கு இல்லாத அந்த சூழ்நிலையிலே அவர் ஒன்றும் சொர்க்கத்துக்கு போனாரா, நரகத்துக்கு போனாரா, இல்ல அவருக்கு எங்க இருக்கிறார், இப்ப பிதிர்லோகத்திலே இருக்கிறாரா என்றெல்லாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியத்தில்லை. அவையெல்லாம் கற்பனை. இல்லாத ஒன்றை காட்டி இல்லாத இடத்தைக்கு நம்மை வழிநடத்தி அதிலே தங்களுடைய சொந்த நலனை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஆரிய பார்ப்பனர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கற்பனை அவையெல்லாம். அதுக்கு எங்களுக்கு இடம் கிடையாது. இருந்தாலும் மனித குணாம்சம், மனித பண்பு என்ற அடிப்படையில நாம் நம்மோடு பழகிய, நம்மோடு வாழ்ந்த, நம்மோடு இருந்த அந்த தோழரை நினைத்து பார்க்க வேண்டும், அவருடைய நினைவை போற்ற வேண்டும் என்ற அடிப்படையில இன்றைக்கு இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியாக அந்த படத்தை திறந்து வைத்து அவருடைய பண்பு நலனை நாமெல்லாம் பகிர்ந்து கொள்வதன் மூலமாக நாமும் ஒரு சிறந்த மனிதராக வாழ வேண்டும், விளங்க வேண்டும். இந்த படத்திறப்புக்கு உறவினர்கள், நண்பர்கள் என்ற அடிப்படையிலே இங்க வந்திருக்கிறீர்கள். வந்த நீங்கள் ஒரு செய்தியை எடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் குறைந்தபட்சம் நாம் மற்றவர்களுக்கு உதவுகிறோமோ இல்லையோ, உதவ முடியாமல் கூட போகலாம், ஆனால் மற்றவர்களுக்கு கேடு தராத வாழ்வை நாம் வாழுவதுதான் மனித பண்பு என்ற உணர்ச்சியை நீங்கள் பெற்றால் போதும். வசதி வாய்ப்பு இருக்கு இல்ல, அல்ல பெரிய அரசியல் ஆளுமை இருக்கலாம், இல்லாம போகலாம், ஆனா நல்ல மனித பண்பு அவசியம். அந்த பிறர் நலம் பேணக்கூடிய அந்த பண்பு நலன் அவசியம். அப்படி பிறர் நலம் பேணி தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த தலைவர் பெரியாரை தலைவராக, வழிகாட்டியாக, அவருடைய கொள்கை சார்ந்த வாழ்வியல் நடைமுறையாக ஏற்றுக்கொண்டு வாழுகிற மான மறவர்கள் தான் இந்த கருப்பு சட்டை தொண்டர்கள். அந்த தொண்டர்கள் ஒரு படை வரிசைக்கு தலைமை தாங்கக்கூடிய தோழர்களிலே ஒருவர் தான் எங்கள் தோழர் கிருஷ்ணமூர்த்தி. அவர் மறைந்தாலும் என்றைக்கும் உணர்வுபூர்வமாக எங்களோடு இருப்பார், நினைவுகளாக உங்கள் எல்லோருடைய உள்ளத்திலும் இருப்பார். அவரை போன்ற நல்லவர்களாக, மற்றவர்களுக்கு உதவக்கூடியவர்களாக வாழ்வோம் என்ற உணர்ச்சியை பெற வேண்டும். அது மாதிரி இல்லாததை பற்றி நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. செத்ததற்கு பின்னாலே இன்னொரு உலகம் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு யாரும் அஞ்சி வாழ்வது கிடையாது, பயந்து வாழ்வதும் கிடையாது. இந்த காலத்துல சொல்லுவான், அப்படிலாம் இருந்தா தான் சார் கொஞ்சம் பயம் எல்லாம் இருக்கும், நீங்க கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டான் யாரும் பயப்பட மாட்டான், எல்லாம் தப்பு தண்டா பண்ணுவான்னு. ஆனா அதிகமா தப்பு தண்டா பண்றப்ப, அதிகமா எல்லா இதுவும் பண்றவங்க பாத்தீங்கன்னா அந்த பக்தி மார்க்கத்தில் கூடிய எல்லாரும் பயப்படுறவங்க ரொம்ப குறைவு. நீங்க வட்டி கடையில இல்லாத சாமி படமா அவன் ஏதாவது கொஞ்சம் வட்டி குறைச்சு கொடுத்தா வாங்கிட்டு வரான். வர்றவரும் பக்தரா இருப்பாரு, கடை நடத்துறவனும் பக்தரா தான் இருப்பார். அதுக்காக அவர்கிட்ட இறக்க குணம் உள்ள இருக்குன்னு சொல்லுவோம், பார்க்க முடியுமான்னா முடியாது. அதனால அப்படி இல்லை. அது மாதிரி இது வந்து சொர்க்கம் நரகம் இதெல்லாம் அந்த காலத்துல நம்ம ஏமாற்றுவதற்காக, ஏமாற்றி பிழைப்புவாதம் நடத்துவதற்காக இடப்பட்ட சில உலகங்கள். நீ சொர்க்கத்துக்கு போறியா நரகத்துக்கு போறியா, யார் போறோம்? யாராவது ஒருத்தர் பத்திரிகையில் அடிச்சிருக்கானா எங்கேயாவது? நீங்க பார்த்திருக்கீங்களா? மோசக்காரனா இருந்திருப்பான், நம்ம எல்லாருக்கும் தெரியும். செத்து போன பிற்பாடு எப்படி அடிக்கணும்? இவன் செத்ததுல நான் மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லலாம். இல்லை இவர் வந்து நரகலோகத்துக்கு போய் சேர்ந்தார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொல்லலாம். அப்படி யாருமே அடிக்கிறது இல்லை. அடிச்சா ரெண்டே ரெண்டு பாயிண்ட் வச்சிருப்பான். ஒண்ணு, பட்டை போடுற குடும்பமா இருந்தா சிவலோக பதவி, நாமம் போடுற குடும்பமா இருந்தா வைகுந்த பதவி. இந்த ரெண்டு பதவியை செத்த பிற்பாடும் மனுஷனுக்கு பதவி ஆசை இருக்குன்றது அவனை செத்தாலும் விட மாட்டுது. செத்த பிற்பாடு அடிக்கிறது எப்படி அடிப்பான்னா, இன்னாரு மறைந்தார் சிவலோக பதவி அடைந்தார் என்பதை, இன்னார் வந்து வைகுந்த பதவி அடைந்தார் என்பதை எப்படி சொல்லணும்? கடவுளுடைய பாதார விந்தங்களை அடைந்திருக்கிறார். அப்படி அடைஞ்ச அந்த செய்தியை மகிழ்ச்சியா தானே சொல்லணும் நியாயமா. ஆனா அதை முடிக்கும் பொழுது பத்திரிகையில என்பதை ஆழ்ந்த வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிதான் முடிப்பாங்க. அப்படிலாம் எங்களுக்கு எந்த உலகத்திலும் நம்பிக்கை இல்லை. பிதர்லோகம் என்ற ஒரு உலகம் இல்லை. செத்து போனவங்களும் இருக்கிறதுக்கு ஒரு உலகம். அதுதான் கருமாதிலாம் பாத்தீங்கன்னா 15ஆம் நாள் ராத்திரி நடப்பு, 16ஆம் நாள் காலையில கருமாதி என்று வைத்திருப்பான், 11ஆம் நாள் புண்ணியதானம் என்று வைத்திருப்பான், 8ஆம் நாள் 8ஆம் தூக்கம்னு வைப்பான். நினைவுபடுத்துறதுக்கோ இல்ல அழுகையிலிருந்து துயரத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காகவே என்று சொல்லி வைத்திருப்பார்கள். இந்த 15 நாள் கணக்கு எதுக்குன்னு சொன்னா, பிதுர்லோகத்துக்கு போய் சேருவதற்கு அந்த உயிராகப்பட்டது போயிட்டே இருக்கு. போய் அந்த பிதுர்லோகத்தை என்டர் ஆகணும்னா அதுக்கு ஒரு 15 நாள் தேவைப்படுது. அவ்வளவு தூரம் அது. சரி போயிட்டுது, உள்ள போச்சானா போகல. ஏன் போகலன்னா பிதுர்லோகத்தை சுற்றி ஒரு நெருப்பு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. நெருப்பாற்றை கடக்க வேண்டும் என்றால் ஒரு மயிர் பாலம் இருக்கிறது, அதில் மூலமா தான் கடக்கணும். அப்படின்னா சும்மா கடக்க முடியாது மயிர் பாலத்தை. என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா ஒரு பசுமாடு வேணும்னு சொல்றோம். பசுமாடு எப்படி கொடுக்கறதுன்னா ஐயர்கிட்ட கொடு பசுமாட்டை, ஐயரு அனுப்பி வைப்பாருன்றோம். அப்புறம் அக்னி பகவான் மூலமா அனுப்புவாருன்றோம். அப்படி பசுமாடுன்னா அவன் தானமா சொல்லுவார். ஐயர் மந்திரம் சொல்லக்குள்ள சொல்லுவார், கோதான சமர்ப்பியாமி, பூதான சமர்ப்பியாமி, வஸ்திரதான சமர்ப்பியாமி, சொர்ணதான சமர்ப்பியாமி, புஷ்பதான சமர்ப்பியாமி என்று அவர் சொல்லிக் கொண்டே இருப்பார். எனவே எங்களுக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லாத காரணத்தினால வாழுகிற இந்த உலகம்தான் உண்மையானது, இந்த வாழ்க்கை தான் நித்தியமானது, இந்த வாழ்க்கை மற்றவர்களுக்கு பயனுள்ள வாழ்க்கையாக, பிறருக்கு தொல்லை தராத வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் பெரியார் அவர்கள் இந்த நினைவேந்தல் படத்திறப்பு நிகழ்ச்சியெல்லாம் நடத்தணும் அப்படின்னு சொன்னது கூட அதுதான். எல்லாம் இறந்து போன பிற்பாடு எல்லாமே முடிஞ்சு போச்சு. இறந்த அண்ணனோட அவரை நீங்க எரிக்கிறீங்களோ புதைக்கிறீங்களோ அது கூட இப்ப எங்க தோழர்கள்லாம் நாங்கெல்லாம் என்ன செய்யறோம்னா, இப்ப எங்க வீடுகள்ல யார் வீட்லயும் செத்து போனவங்க இப்பெல்லாம் செத்தாங்கன்னா நாங்க வந்து புதைக்கிறத எரிக்கிறது கூட கிடையாது. உடனே மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கண் மருத்துவமனைக்கு கண்களை தானமாகவும் உடலை மருத்துவ மாணவர்களுக்கு ஆராய்ச்சிக்காக பயன்படும்படியாக தானமாக கொடுத்து விடுகிறோம். அப்படி கொடுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல அதிகமான உடல் கொடை கொடுக்கிற, கண் கொடை கொடுக்கக்கூடிய தொண்டர்களை கொண்ட ஒரு இயக்கமாக எங்கள் இயக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவு பேர் நாங்க இன்னைக்கு உடல் கொடை கொடுக்கிறோம். ஏன்னா மருத்துவம் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு அவங்களுக்கு நேரடியாக பிராக்டிக்கல் நாலேஜ் அதை பெறுவதற்கு வாய்ப்பில்லை. பொம்மையை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் படித்துக் கொண்டிருந்தார்கள். பொம்மை, இதய மாதிரி ஒரு பொம்மை, அது தமனின்னா என்ன, சிறையினா என்ன, அது சிவப்பா அந்த நரம்புகள் ஓடும், இது நீல கலரா ஓடும், பொம்மையா பார்த்துதான் படிச்சாங்க. ஆனா இப்ப என்னன்னா நேரடியா மனித உடலையே அவர்கள் பார்த்து அதை அந்த உள்ளுறுப்புகளை ஆய்வு செய்யக்கூடிய வகையில, மருத்துவ கருத்துக்களை பயிலக்கூடிய வகையிலே இன்னைக்கு நிறைய உடல் தானங்களை கொடுக்கிறோம். அது உடல் உறுப்பு தானங்களை கொடுக்கிறோம். தமிழ்நாடு அரசு அதையெல்லாம் ஊக்குவிக்கிறது. ஏன்னா செத்ததற்கு பின்னால் என்ன சார் மண்ணு திங்க போகுது, இல்ல நெருப்புல போட்டு எரிக்க போறாங்க. அதற்கு பதிலாக இந்த உடலை ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு நீங்க ஒப்படைச்சீங்கன்னா அது 10 பேருக்கு பயன்படும், 1000 பேருக்கு பயன்படும் என்ற வகையில செத்ததற்கு பின்னாலும் கொடை கொடுக்கும் சீதக்காதிகளாக எங்கள் பெரியாரின் தொண்டர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். அந்த மனப்பான்மையோடு அந்த வகையிலே எங்கள் தோழர் கிருஷ்ணமூர்த்திக்கு எங்கள் இயக்கத்தின் சார்பிலே, எங்கள் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களுடைய சார்பிலே நாங்கள் வீர வணக்கத்தை பதிவு செய்கிறோம். ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த குடும்பத்தினர் ஆறுதல் பெற வேண்டும். அவர் தூக்கி பிடித்த அந்த அறிவு சுடரை, சுயமரியாதை சுடரை அணையாமல் அதை நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் அடுத்த தலைமுறைக்கு. அது இந்த குடும்பத்தினர் பொறுப்பு என்று சொல்லி அவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம் என்று சொல்லி நினைவுரை நிறைவு செய்கிறேன். நன்றி.